Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான DTCP அப்ரூவல் பெற்ற புத்தம் புதிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem டு பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் omalur ஏர்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக செம்மாண்டப்பட்டி ஊருக்குள்ளேயே இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் உங்களுக்கு 600 சதுரடிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 600 சதுரடி, 800 சதுரடி, 1200 சதுரடி அந்த அளவில் பிரிச்சிருக்காங்க. டிடிசிபி ரெரா அப்லோட இருக்குங்க. டிடிசிபி ரெரா அப்லோட மெயின் ரோடு உங்களுக்கு 33 அடி ரோடுங்க. கட் ரோடெல்லாம் 23 அடி ரோடுங்க. ட்ரைனேஜ் வசதியோடு இருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான DTCP அப்ரூவல் பெற்ற புத்த புதிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு 1500 ரூபா. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக பண்ணித்தராங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem டு பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் omalur ஏர்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக செம்மாண்டப்பட்டி ஊருக்குள்ளேயே DTCP அப்ரூவல் பெற்ற புத்தம் புதிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் 600, 1200 அந்த அளவில் பிரிச்சிருக்காங்க. மெயின் ரோடு 33 அடி ரோடுங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.